எம்மா, எம்மா, எங்கம்மா போன?
ஆ, என்ன மக்கா?
எம்மா, சாப்பாடுதா?
ஐயே, நேரம் அவள் இல்லால இன்னும் ஒரு மணிக்கு கழிச்சு தானே போவா?
இல்லம்மா, இன்னைக்கு சீக்கிரமே போகணும். சாப்பாடுதா?
ஒரு 10 நிமிஷம் பொறுப்பியா? புட்டுக்கு மாவு வரவி படபடன்னு வச்சு தரேன்.
ஒண்ணு வேண்டாம், நான் போறேன்.
அனிசு, கிளம்பிட்டியால?
ஆ.
இல்ல, சாப்பிட்டுட்டு போனா போதும்.
ஆமா, என்னதான் புட்ட வைக்க போறாளாம், மாவு வரவ போறாளாம்.
எவ்வளவு நேரம்ல ஆகும்? இன்னும் ஒரு மணிக்கு இருக்கலாம். நீ வேலைக்கு போறதுக்கு 8 மணிக்கே கிளம்பி நிக்கா.
என்ன வேலையில மாட்டி விட்டுருக்கா தெரியுமா? நீ புட்டவி, அவனு என்ன போட்டு அவிக்கணும்.
ஏம்ல, உனக்கு தான் ஊர் சுத்த நல்லா பிடிக்கும்ல? நீ வேலை பார்க்காத ஊர் சுத்த மாதிரி தானே?
ஆமா, ஊர் சுத்தியாவ. எப்போ ஒரு ரெண்டு மெண்டல் வெல்ட்ட நான் மாட்டிக்கிட்டு நான் பட பாடு.
சரி, சாப்பிட்டுட்டு போ.
ஒண்ணு வேண்டாம். இனி நீ புட்ட வச்சு வந்தீங்கன்னா அதை போட்டு சவிக்கிறதுக்கு யாரும் தெம்பு இருக்கு. என்னால முடியாது, நான் போறேன்.
லேய், சாப்பிடாம போகாத லேய். இல்ல.
போமா.
பிச்சுமணி, இவன் என்ன சாப்பிடலம்மா, நீ போ. நான் இவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உன் பின்னாடி அனுப்பி வைக்கேன்.
நல்ல வசமா மாட்டி விட்டுக்கிட்டு.
ஆம்ல, வேலை கஷ்டமாவா இருக்கு?
இல்ல, ரொம்ப ஜாலியா இருக்கு. என்ன ஜாலியா இருக்கு?
ஆண்டி, ரூபா பிரிக்கக்கூடிய வேலை ஆண்டி.
அதுக்கு என்ன, எல்லா வேலையும் பார்க்கணும்.
அப்போ நீ கொஞ்சம் என் கூட வாயேன், வந்து பாரு, அவன் என்ன நடக்குன்னு வந்து பாரு.
மிரட்டி வாங்குங்கள ரூபாய. சும்மா வாயம் பழத்துட்டு போய் நிப்பியெல்லாம் இருக்கும் ரெண்டு பேரும்.
நாங்க சண்டை போட்டு ரூபா வாங்கலாம்னு பார்த்தா அவிய ரெண்டு பேரும் அவைகளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டாவ.
அவ்வளோ சும்மா ஏன் அப்படிதான். அவ்வளோ கையில இருந்து பைசையே வாங்கவே முடியாது எப்ப. அதனாலதான் அவ்வளோ நாங்கள் குழுவில் போய் சேர்க்கதே கிடையாது.
சரில, பால் டைம் ஆச்சு.
இன்னைக்கு எதுக்குள்ள சீக்கிரமே போறிய?
சீக்கிரம் போனா வீட்டுல பிடிக்க முடியும்.
டேய், சாப்பிடாம போகாதல.
ஆண்டி, ஃபீல் பண்ணாதுங்க, போற வழியில ஏதாவது வாங்கி கொடுங்க.
வீட்டுல சும்மா வேதனை கிடந்தா, வேலைக்கு போ. அப்பதான் நீ திருந்துவா. நல்லா சொகுசான வாழ்க்கை. டெய்லி காலையில விடிஞ்ச விடியாம ஓடவரு இன்னைக்கு இதுலயே இருக்காரு.
ஏ சாந்தி, இந்த ஆப்பிள் வெட்டத்துக்கு ஒரு கத்தி எடுத்துட்டு வா.
ஏன், பல்லு இருக்குதுன்னு செய்யுது, கடிச்சதுனுங்க.
ஏடி, வெட்டி தின்னாதான் நல்லா இருக்கும், எடுத்துட்டு வா.
போற வழியில கடிச்சிட்டே போங்க, சேரையே இருக்கு. கத்தி வச்சு வெட்டி தான் தம்பாவ. ஏன் காலையிலேயே ஆப்பிள் தூக்கி வச்சுட்டு இருக்கிறீரு?
சாப்பிடணும் போல இருந்து.
ஏன் படபடன்னு வாயில போட்டு கடிச்சுக்கிட்டு கிளம்புங்களா வேலைக்கு.
இன்னைக்கு கண்ட்ராக்குக்கு எங்கேயோ போகணுமா, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு. அரை மணிக்கூர் கழிச்சு வந்தா போதும்னு சொன்னாரு.
கடவுளே, இவனை ஒளிச்சு கட்டிக்கிட்டு கதவை பூட்டிட்டு இங்கே ஓடிடலான்னு பார்த்தா இங்கேயே இருந்துருவோம் போலயே.
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா. ரெண்டு முட்டை கொஞ்சம் சூடா புளிச போட்டு கொண்டு வாயாம்.
ஆமா, இங்க புளிச போட்டது தானே இருக்கேன்.
மிந்தியெல்லாம் கேட்டா ஓடி ஓடி போய் போட்டு தருவா. இப்ப என்ன உனக்கு கொழுப்பு?
இங்க நானே கல்யாணம் கிடக்க, என்கிட்ட யாரு கேக்கா?
சரிதாயே, ஒன்றும் வேண்டாம்.
சாயங்காலம் சுட சுட போட்டு தரேன்னு.
போம்மா, உன் முட்டையே வேண்டாம்.
நகை கடையில புது புது கலெக்ஷன் வந்திருக்கான், போய் பார்க்கட்டா?
நகை கடையில் கலெக்ஷன் வந்துட்டு போகு, உனக்கு என்ன? நீ எதுக்கு போய் பார்க்கணும்?
இப்பவே வாங்கி ஒவ்வொன்றா சேர்த்தா தானே முடியும்.
அதான் நீ போஸ்ட் ஆஃபீஸ்ல கிடைச்ச பைசா உன்ட்ட தானே இருக்கு, போய் பார்த்து வாங்க வேண்டியதுதானே?
அது பத்தாது.
இட்டி 3,65,000 ரூபா உண்டு இல்லாட்டி?
அது எங்க பத்தும்? 5 பவுனு கூட பத்தாது.
உனக்கு இப்போ எத்தனை பவுன் வாங்கணும்?
கூட ஒரு 2 லட்ச ரூபா தாங்க.
பிள்ளைக்கு வாங்கி பிள்ளைக்கு வாங்கின்னு சும்மா படம் காட்டியா. ஆனா எங்க ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இவ தான் போட்டு மினிக்கிட்டு வாரா.
ஏன், என்ன போட்டா என்ன?
தாங்க பைசாய.
கேட்ட பைசா தரலனாலும் இந்த வீட்டுல மனுஷன் இருக்க முடியாது. தந்து தொலையே.
Thank you, thank you so much.
பிள்ளைய கூட்டிட்டு போய் பார்த்து வாங்க, அவளுக்கு பிடிச்சத. ரூபாய் எடுத்து வந்துட்டு நான் கிளம்பேன்.
ஆமா, பிள்ளைய கூட்டிட்டு போறாவ. எப்போ ஜாலி. சோக்கர் வாங்கணும் சோக்கர் வாங்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு போய் வாங்கிடுவேன். Jolly jolly jolly.
இந்த ஸ்லிம் பியூட்டி எங்க போச்சு? பக்கமே வரல. விண்மீனை பார்க்க போகணும். விண்மீன் தான் நம்மள பார்க்க வந்துகிட்டே இருக்கா. இந்த தடவை நான் போன விண்மீனை பார்க்க. விண்மீன் கிட்ட பேசணும் போலே இருக்கு. ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட், எங்க இருக்கீங்க ஃப்ரெண்ட்? நான் இங்க வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட். கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்றீங்களா? அப்ப நான் வீட்டுக்குள்ள போயிருக்கேன். நீங்க வந்தோன்னு ஃபோன் பண்ணுங்க. எவ்வளவு ஃபோன் அடிக்குது? ஓடுகளிக்கு ஃபோன் தான் அடிக்குது. இங்க ஓடுகளி காணல. இந்த ஓடுகளிக்கு எவன் ஃபோன் பண்ணா பாப்போம். பாட்டை பத்தியா? மாமனே ஒன்ன காங்காமலாம். மை கப்பி, மை கப்பினா மை கப்பின்ல வச்சு வச்சிருக்கா. கப்பினா புருஷன் தானே. இந்த கம்பு நாட்டிக்கு இருந்துக்கிட முடியலையா? திருப்பி ஃபோன் வரட்டு.
ஹலோ விண்மீன், எவ்வளவு நேரமா ஃபோன் பண்ற விண்மீன்? எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா? பயந்துட்டேன். என்ன அம்மா மட்டும் தான் சொல்லுவியோ? நீ என் மேல கோவமா இருப்பேன்னு நினைச்சேன். அந்நேரத்து நைட்டு நீ ஃபோன் பண்ணி பேசினால சந்தோஷமா இருந்து.
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
எனக்கு ஒண்ணு பார்க்கணும் போல இருக்கு. நம்ம எப்பவும் மீட் பண்ணோம்ல, அந்த கோயிலுக்கு வருவியா?
அம்மைய கையில என்ன இருக்கு? ஐயோ, ஃபோன்ல என்ன பேசுறவ?
விண்மீனே, உன்னை பார்க்காத நாள் இல்ல, நாளே இல்ல என்னுடைய கேலண்டரில்.
வெத்தலை, இது நான் இல்ல.
நான் இல்ல நீ இல்லன்னு சொல்லாதே, எப்பவும் நம்மன்னு சொல்லு.
மானங்கட்ட கம்பு நாட்டி பயல.
என்ன விண்மீனி, எப்பவும் உங்க அம்மாவை மாதிரியே மிமிக்ரி பண்ணிட்டு இருக்க?
அவ அம்மா மாதிரி இல்லல, அவளுக்கு அம்மாவே தான் பேசிட்டு இருக்கேன்.
நடிக்காத.
கம்பு நாட்டி வந்தேன்னு வச்சுக்க, கோல ரெண்டி வெட்டி கோகா கூட்டுறேன்.
அம்மா, ஐயோ.
மை கப்பி மாமனே ஒன்ன காணாமலாமே.
அங்க என்னட்டி என் பிள்ளைய போட்டு பறிச்சுட்டு கிடக்கா?
வந்துட்டாம்ல சுடிதார் அணிந்த சொர்க்கம். சுடிதார் அணிந்தவனே. இந்த ஓடுகளி சொல்லி குத்தமில்ல. இந்த ஓடுகளிக்கு போனே வாங்கி கொடுத்து வீட்டே சுத்தி சுத்தி வரா பத்தியோ, கழுகு மாதிரி. உன் மேலதான் எல்லா தப்பும்.
இப்ப என்ன நடந்து போச்சுட்டி? எதுக்குடி தைய தக்கான் துள்ளா
வந்துட்ட மாமனே ஒன்ன காணாமன்னு பாட்டு வச்சிருக்கான் மச்சட்ட.
வச்சுட்டு போட்டுட்டி.
நேத்து நைட்டு பேசினாலாம்ல அந்த கம்பு நாட்டிக்கிட்ட. ஏமா அவியதாமா போன் பண்ணாவ, நான் ஒழுங்காவே பேசல.
அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் பேசிட்டு இருக்காட்டி உனக்கு எங்க கட்டி வலிக்குது?
சுடிதார் போட்டதுல இருந்து நீ பொம்பளை மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா மஞ்சட்டா கிறுக்கா.
சுடிதார் சுடிதார்னு சொல்லாத, கேவலமா இருக்கு எனக்கு.
ஆஹா, சுடிதார் போட்டுட்டு தெரியும் அவனுக்கு அது கேவலம் இல்ல. நான் சுடிதார்னு சொல்லேனா அதுதான் உனக்கு கேவலமா? வாடுகளி மூலம் வீட்டுக்குள்ள ஏத்தி வச்சிருக்கான் அது கேவலம் இல்ல. நான் ஒரு நல்ல பையனா பார்த்து வச்சிருக்கான் அது கேவலமா உனக்கு? நான் ஓடி போனது அப்படியே போயிருக்கணும். திருப்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. இங்க வந்தது பெரிய தப்பு. ஆஹா, போய் தொலைஞ்சிருக்க வேண்டியது டி. எதுக்குடி வந்தா? சொத்து பத்தாலும் அப்படியே புடிங்கிட்டு போலாம் தானே வந்தா.
நீ சம்பாதிச்சது இல்ல, சொத்து சொத்து சொத்துன்னு.
அப்ப நான் என்ன சம்பாதிச்சேன்?
உன் வாய்க்குள்ள கூட நாலு சொத்த பல வேணா சம்பாதிச்சிருப்பா. நீ சொத்தெல்லாம் ஒண்ணும் சம்பாதிக்கல.
அப்ப நீ தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சியோ? கல்லு உடைச்சியா மண்ணு உடைச்சியா?
உன் மண்டையை உடைச்சேன்.
சுடிதார் போட்டு நல்லா காமெடி பண்ற.
இது என் பிள்ளை செலக்ட் பண்ண துணிட்டி அழகா இருக்கு. உனக்கு கண்ணுக்கு மட்டும் தான் அப்படி தெரியும் சுடிதார் மாதிரி.
ஓஹோ, இந்த எலிசபெத் ராணி செலக்ட் பண்ணதா? அவைய போட்டு துணியை பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா தெரியுது. நான் இன்னைக்கு கடைக்கு போய் ஒரு துணி எடுத்து தருவேன், அதை தான் நீ போட்டுட்டு தெரியணும். இந்த கருமத்தெல்லாம் போட்டு தெரியாத பாக்க சைக்கிள.
உனக்கே சைக்கணும், எனக்கு பிடிச்சிருக்கு.
நைட்டு ஃபுல்லா கனவுல சுடிதார் போட்டு டான்ஸ் ஆடா, எனக்கு பிடிக்கல.
ஆ சிரிச்சிட்டு முட்டைக்கு ஆள் யாரோ வந்துட்டாவ.
எக்க என்ன வாரேன் சரி, நான் ஸ்கூட்டி வாங்க போறேன். 50,000 ரூபா இருக்கா கையில இருக்கா இல்லைன்னா அக்கௌண்ட்ல இருக்கா?
அக்கௌண்ட்ல இருக்காவா? இட்டி அந்த மாதிரி அமெரிக்காக்காரனுக்கு மாமியார்ல அவன்கிட்ட கேளு.
நம்ம பொண்ணு கொடுக்கணும்னா நம்ம தான் ரூபா கொடுக்கணும். அவையெல்லாம் தரமாட்டாவ சரியா? எனக்கு வண்டி ஓட்டத்துக்கு என் மாப்பிள்ளை நீ இருக்கல அனிதா.
பைசா இல்லடி போட்டி.
என்ன என் ஃப்ரெண்டு முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தாத, மரியாதை ரூபாய் தந்துரு. அடுகளி ஃப்ரிட்ஜுக்குள்ள ஜூஸ் வாங்கி வச்சிருந்தேன், 2 கப் ஊத்தி படபடன்னு எடுத்துட்டு ஓடியா.
அது ஜூஸ் அமே நல்லாவே இல்லமே, குடிச்சிட்டு ஒரே வயிறு வலியா இருக்கு.
எட்டி குட்டி லட்சுமி கிரைண்டரு, என்னைக்காவது ஒரு நாள் பெனாயில வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க போறேன். எடுத்தோம் வாயை ஊத்திட்டு வந்துற கடப்பா பாரு. என்னதான் பிள்ளை பத்தி வச்சிருக்கான சுடிதார் போட்டாங்க தள்ளிப்போ.
இட்டி ஸ்கூட்டி வாங்க போறா, யாரையும் உனக்கு ஓட்டி சொல்லி தருவா? போன மட்டும் வந்து சிரிக்கு. நான் சொல்லி தர மாட்டேன்.
மானங்கட்டவனே, உன்ட்ட யாராவது கண்டுபிடிப்பாவளா? நான் டிரைவிங் கிளாஸ்க்கு சேர்ந்தாச்சு.
காலைல தெரிச்சு போகுது தெரியும் எப்படி நிக்கும் பத்தியா?
எப்ப போன் அம்மா கொண்டு போயிட்டாவப்பா.
அந்த பையனுக்கு இருந்துட முடியாதா மக்களே? கல்யாணம் வரைக்கும் சும்மா இருந்தேன்னா அதுக்கு அந்த பையனும் கேட்க மாட்டேங்கான், ஃபோன் பண்ணிட்டே இருக்கான்.
எப்பா போனு
முட்டை என்ன கொண்டா போவோம், அங்க இல்ல வச்சுட்டு போவோம் எடுத்தாரு.
வெத்தலை தானா?
ஆமா.
எப்ப உன் Dress super பா.
Thanks மக்களே.
இந்த முட்டைக்கு வீடா இது? என்ன பெரிய வீடு. ஃப்ரெண்ட் வாங்க. இந்த வீடு உங்க சொந்த வீடா? ஆமா ஃப்ரெண்ட், என் வீடு. எதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிய? உங்களை பார்க்க வரமில்ல, அதான் நாட்டுக்கோழி முட்டை எங்க வீட்டுல நிறைய இருந்து எடுத்துட்டு வந்தேன். Thanks friend. இதுல இருக்கட்டு எடுத்து வைக்கலாம். நம்ம இனி கிளம்புவோமா? ஆ போவோம். எனக்கு ஸ்கூட்டியை பத்தி ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. தெரிஞ்சுக்கிட்டா எல்லாரும் ஸ்கூட்டி வாங்காவ. எனக்கு துணைக்கு ஆள் கிடைச்சதே புண்ணியம். போமா? பஸ்ல தானே போனோம். கார் வர சொல்லியிருக்கேன், கார்ல போலாம். எங்க எங்க
கையில பைசா இல்ல நீ போ, நான் உனக்கு அக்கௌண்ட்ல போட்டு விடேன்.
அப்படியா?
ஆமா பாத்து போ.
Love you.
ஏங்க எம்ல ஏங்க உனக்கு பைசா அனுப்பேன், அனுப்பிட்டு தான் மறு வேலை போக மாட்டேன். அந்த அளவுக்கு அங்க போய் அடி வாங்கி சாவு.
எங்க அந்த முட்டையை பார்த்துக்கிடுங்க, பத்திரமா பார்த்துக்கிடுங்க.
ஆமா இந்த முட்டையை பார்க்கறது எனக்கு வேலை.
ஐ எக்கு ஐ ஆம்லெட் படுத்துக்கலாம். சாரி.
தங்கத்துக்கு விலை கூடுறதுனால ஒருத்தரையும் கடை பக்கமே காணல.
இக்க நகையெல்லாம் சும்மா பார்க்கலான்னு தானே வர சொன்னியே, பெரிய கடைக்கு வந்திருக்கோம். ஆமா இல்லவ, பார்க்கறது தானே, நிறைய டிசைன் இங்கே தானே இருக்கும். நேரமும் போவோம். சின்ன கடைக்கு போனோம்னு வச்சுக்கியா கண்ண கண்ண உருட்டி ஏசிட்டே இருப்பானுவேன். இங்கன்னா அப்படி இல்லல, அரை மணிக்கு இருக்கிற காப்பி வரோம், ஜூஸ் வரோம், குடிச்சுக்கிட்டு இதுலேயே இருந்துக்கிடலாம்ல. ஆமா பத்தியலா,
Welcome ma'am, என்ன பார்க்கணும்?
இந்த பெரிய சோக்கர் பார்க்கணும்.
எத்தனை பவுன்?
ஒரு 7-8 பவுன்ல காட்டுங்க. இக்க லாஸ்ட் வாங்கவும் போனா யாசுவானுவாக்க. இழுவ சும்மா இரு, காட்டுங்க.
பெரிய கஸ்டமர் தான். என்ன 7-8 பவுன்ல சோக்கர் எடுத்தாங்கன்னு.
வா கொண்டாங்க கொண்டாங்க.
இந்தாங்க.
இழுவ எப்படி இருக்கு? ஏக்கா சூப்பரா இருக்குக்க. இது எத்தனை பவுன் வரும்?
இது 8.5 பவுனு.
ஆ சரி சரி சரி, வேற மாடலாம் காட்டுங்க, நெக்லஸ் மாதிரி எல்லாம் காட்டுங்க. எக்க லாஸ்ட் வாங்கலன்னா ஏசி விடுவாவ. நைஸா ஏதாவது சொல்லிட்டு ஓடிடலாம், சும்மா இரு.
உனக்கு தான் தெரியும்ல, நகையை பார்த்தா நான் சந்திரமுகி ஆயிருவேன். கொஞ்சம் அமைதியா இரு. நீங்க காட்டுங்க.
அண்ணே, வேற மாடல் இந்தாங்க.
இழுவ, இது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குங்க. ஒருக்க தாங்கங்க, நானும் வச்சு பாக்கேன். உனக்குலாம் இது நல்லா இருக்காது. இந்த 1 பவுன் 2 பவுன் ரேஞ்சில எங்கேயாவது செயின் இருக்கனவே பாருப்பா. ஏன் நாலு முடி நான் வாங்கிட மாட்டேனா? நீ சுடிதார் தானே போட்டிருக்கா, உனக்கு சின்ன செயின் போட்டா தான் நல்லா இருக்கும். நான் தானே சாரி கட்டி எடுத்துறேன், எனக்கு தான் இந்த மாதிரி பெருசு பெருசா அழகா இருக்கும்.
உங்களுக்கும் பெருசு போட்டா நல்லா தான் இருக்கும்.
உங்களுக்கு வியாபாரம் போனோம்னா எல்லாம் சொல்லுவியா. சரி, வேற நெக்லஸ் காட்டுங்க, ட்ரெண்டிங்கா காட்டுங்க.
இந்தாங்க பாருங்க போட்டு.
ஐயோ, இதுவும் அழகா இருக்கே. எனக்கு என்ன போட்டாலும் அழகா இருக்கு. ஐயோ,
10,000 ரூபாய்க்கு வழி இல்லாதவிய பாரு, 10 பவுனு நகை பார்த்துட்டு இருக்காவ.
அவ இங்க வந்திருப்போன்னு எப்படி நீ கரெக்டா சொன்னா?
எனக்கு தெரியாது இந்த பொம்பளைகளுக்கு சைக்காலஜி பத்தி.
போன ஜென்மத்துல ஒரு பொம்பளையா இருந்திருப்பியா இருக்கும்.
வாய்ப்பு இருக்கு, இருந்திருக்கலாம்.
லேய், இப்ப உடனே போண்டாம், நம்ம ஒளிச்சிருப்போம்.
அதான் கரெக்ட், ஒளிச்சிருப்போம். லாஸ்ட் பில் போடுவாவில்ல, அந்த நேரம் போய் பைசா பண்ணிட்டு ஓடிடலாம்.
வேற அந்த அடுக்கடுக்கடுக்கா வரும்ல செயின், கழுத்து நிறைச்சி இருக்கும், அது இருக்கா?
ஆ இருக்கு. வந்து 2 மணி நேரம் ஆச்சு. நொய் நொயின்னு பேசிட்டு இருக்கிறது ஒன்னும் வாங்கின பாடில்ல. லேயர் செயின் கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டாங்க சார். வெயிட் பண்ணுங்க, ஒரு 5 மினிட்ஸ்ல எடுத்து வந்துருவாங்க.
எல்லா கடையிலும் போன உடனே காப்பி டீ ஜூஸ்னு ஏதாவது வரும். இங்க ஒண்ணும் வரல.
கொண்டு வருவாங்க மேடம்.
கூட ரெண்டு வடையும் கொண்டு வர சொல்லுங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு?
அப்ப நீங்க பார்த்தா அந்த 3 மணி நேரமே வேண்டாமா? கையில வச்சிருக்கீங்களா அந்த 3 வேண்டாமா?
பார்த்துட்டு சொல்லுவேன். உடனெல்லாம் எடுத்துட்டு போக முடியுமா? எக்க எடுக்கலைன்னா கொன்னுட்டானுவேன். இல்ல, அந்த கொலுசு கலெக்ஷன்ல 7 பவுன் 8 பவுனுக்குலாம் வந்திருக்கான்னு பார்த்துட்டு வாயேன். எங்கக்கா இருக்கு?
அந்த லாஸ்ட் ரோல தான் இருக்கு.
சரிக்கா, போய் கேட்டு வரேன். அவ சரியான பொறாம பிடிச்சவளாக்கும். அதான் அவள்கிட்ட சும்மா பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டேன். மொத்தம் 15 பவுன் போல வாங்குவேன். செலக்ட் பண்ணி வச்சுட்டு போறேன். சாயங்காலம் போல மெதுவா வந்து நான் வாங்கிட்டு போறேன்.
ஆ சரி மேடம்.
இந்த லேயர் செயின்
இப்போ வரோம், வெயிட் பண்ணுங்க, இப்போ வரோம்.
எப்படி வசமா சிக்கன் ஆக பாத்தீங்களா? நாளைக்கு எப்படி பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ் பை, செலிபிரிட்டிஸ், லவ் you.